வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ்கே கார்வேந்தன் அவர்கள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, அகில இந்திய பார் கவுன்சில் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். இப்பொழுது தமிழக பாஜகவின் செய்தி தொடர்பாளராக இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த விஜய் தவெக தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்தார்கள். அதுக்கு தமிழக அரசின் சார்பில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. அதை வந்து இப்பொழுது உச்சநீதிமன்றம் அதை நீக்கி ஒரு எஸ்ஐடி கொடுத்துருக்காங்க, சிபிஐ ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இது இந்த கேஸை பற்றி ஒரு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கடந்த 27/9/2025 அன்று கரூர் நகரில் நடைபெற்ற தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் 41 பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய தமிழக பாஜக சார்பில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் 2-3 விஷயங்களை உச்சநீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கிறதை நாம் காண வேண்டும். நடந்த சம்பவங்களை பற்றி பலரும் பல தரப்பிலே சொல்லியிருந்தாலும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் மதுரை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கக்கூடாது என்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் 30ஆம் தேதி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நியமித்திருந்ததும் இவைகளை ஆட்சேபித்த இந்திய உச்சநீதிமன்றம் 2-3 கருத்துக்களை ஆழமாக பதிவு செய்திருக்கிறது. ஒன்று, திரு விஜய் அவர்கள் கலந்து கொள்கிற பிரமாண்டமான கூட்டத்திற்கு 27/9/25 தேதிய நிகழ்ச்சிக்கு கரூர் காவல்துறை உதவி கண்காணிப்பாளர் 26ஆம் தேதி தான் அனுமதி கொடுத்திருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய தவறு. இடத்தை ஆய்வு செய்து முன்கூட்டியே எவ்வளவு கூட்டம் வரும், எவ்வளவு பேர் கலந்து கொள்வார்கள் என்பதையெல்லாம் போலீஸ் கண்காணிக்க தவறிவிட்டதையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டில். அதை விட மிக முக்கியம், கரூர் மதுரை நீதிமன்ற ஆளுகைக்கு உட்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையின் கீழ் தான் கரூர் சம்பந்தப்பட்ட எந்த வழக்கிலும் நடத்த வேண்டும். அங்கே சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு விசாரணைக்கு வருகிற போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்யாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து, அதுவும் தாக்கல் செய்தது இது போன்ற கூட்டங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்ன நடைமுறைகள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு பின்பற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்மானிக்க வேண்டும் என்றுதான் அதில் பரிகாரம் கோரியிருந்தார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு மதுரைக்கு செல்ல வேண்டிய வழக்கு இங்கு வரக்கூடாது என்பதை யோசிக்காமல் உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியின் முன் அனுமதி பெறாமல் கேட்கப்பட்ட SOP தவிர அதையும் தாண்டி விஜய் தவெக கட்சிக்காரராக அந்த வழக்கில் இல்லாத போது அவர்களை விமர்சிப்பது போல தீர்ப்பில் சொன்னதும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நியமனம் செய்ததும் தவறு என்பதை இந்திய உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அதை விட இன்னும் சொல்லப்போனால் 27ஆம் தேதி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலே ஒரு நபர் விசாரணை குழு அமைத்திருக்க போது அதையும் ஆய்வுக்கு எடுத்துக்காமல் சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தது மிகப்பெரிய தவறு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறது. நான் ஒரு கிரிமினல் வழக்குகளை 50 ஆண்டு காலம் நடத்தி கொண்டிருப்பேன் என்ற முறையில் ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். சாதாரணமாக இயற்கைக்கு மாறாக ஒரு மரணம் நடந்தால் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த பின்பு சவ பரிசோதனை இன்கொஸ்ட் என்று சொல்வார்கள், பிரேத விசாரணை 2.5 மணி நேரம் மேற்கொள்ள வேண்டும்.
அதாவது ஒரு சவ பரிசோதனை
ஒரு சவ பரிசோதனை 2.5 மணி நேரம் செய்ய வேண்டும். அதுவும் குறைந்தபட்சம் 5 பஞ்சாயத்தார்கள் 5 சாட்சிகள் முன்னிலையில் சவ பரிசோதனை செய்ய வேண்டும். அந்த அவர் பஞ்சாயத்தார்கள் சாட்சிகள் இந்த மரணம் எப்படி சம்பவித்திருக்கும் என்று கருதுகிறார்கள் என்கிறதை பதிவு செய்து அதன் அடிப்படையில் இன்கொஸ்ட் ரிப்போர்ட் வழக்கின் சாராமத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்கிற மருத்துவருக்கு அனுப்ப வேண்டும். அதன் பின்பு மருத்துவர் போஸ்ட்மார்ட்டம் செய்வார். இதுதான் சட்ட ரீதியான முன்னாள் குற்றவியல் சட்டம் CRPC 174வது பிரிவு, இப்போதைய புதிய சட்டம் PNS 194. இந்த விதிமுறையை tamilnadu காவல்துறை தூக்கி எறிந்துவிட்டு 41 பேரையும் சில மணி நேரத்தில் பிரேத விசாரணை நடத்தியது என்பது மிக அபத்தமானது.
இது supreme court ஒரு இதில் கேட்டிருக்கு, இது எப்படி பாசிபிள் சொல்லிட்டு பாசிபிள்.
ஆமாம் ஆமாம், எப்படி பாசிபிள்? உச்சநீதிமன்றம் சாதாரணமாக 41 பேர் பரிசோதனைக்கு டேபிள் எங்கே இருந்தது, டாக்டர் எங்கே இருந்தாங்க?
அங்கே வந்து supreme court சொல்கிறப்போ கரூர் ஹாஸ்பிட்டலில் ரெண்டே ரெண்டு டேபிள் தான் இருக்குது. இது 12 மணி நேரத்தில் அங்கே மருத்துவர்களும் சரியான அளவில் இல்லை.
இல்லை.
எப்படி வந்து நீங்கள் 41 பேர்த்த பரிசோதனை பண்ணிங்கன்னா டீட்டெயில் ரிப்போர்ட் வேணும்னு கேட்டிருக்கு.
ஆமாங்க,
இப்போ இந்த சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்குறப்போ இது தமிழக அரசுக்கு ஒரு பெரும் பின்னடைவு ஏற்படும்.
tamil அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குது, அந்த கட்சி வரும் போகும். tamilnadu காவல்துறை என்பது உலக பிரசித்தி பெற்ற காவல்துறை. உங்களுக்கு தெரியும், கள்ளநோட்டு கிருஷ்ணன் கேஸே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சார். அவ்வளோ திறமை வாய்ந்த காவல்துறை. அரசாங்கத்தினுடைய தவறான அணுகுமுறையின் காரணமாக tamilnadu காவல்துறைக்கு தலைக்குனிவு ஏற்பட்டிருக்கிறது என்று தான் நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி சார், இப்போ எஸ்ஐடியில் supreme court ஒரு சிவியரான ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்கு.
ஆமாம்,
அதாவது ரெண்டு தமிழக அதிகாரிகள் இருக்கலாம், நாங்கள் தமிழகத்தில் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி
ஏன் அதை சொல்கிறாங்கன்னா, அது இந்த உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி பெட்டிஷன் போட்டவன் கேட்டதுக்கு கேட்குறேன், இவர் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயின்ட் பண்ணது தப்பு, அதில் ஏதோ ஒரு தவறான அணுகுமுறை. அதனால் இங்கே காவல்துறை அதிகாரிகள் எந்த வகையிலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக சிபிஐ விசாரிப்பதோடு மேலும் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி என்ற ஓய்வு பெற்ற நீதிபதி இதை
கண்காணிப்பார்.
கண்காணிப்பார். அவருக்கு கீழே ஐஜி ரேங்குக்கு குறையாத பதவியில் இருந்த 2 ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் தமிழ்நாட்டில் பணியாற்றி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கக்கூடாது என்று சொல்லியிருப்பதன் மூலம் tamilnadu காவல்துறை எவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது காரணம் இந்த அரசாங்கத்தினுடைய தவறாக காவல்துறையை பயன்படுத்தியது தான். அது எல்லாத்துக்கும் மேலே சிவகங்கையில் ஒருவர் இறந்ததுக்கு வேக வேகமாக சிபிஐ என்கொயரிக்கு அனுப்பின முதலமைச்சர் இதை சிபிஐக்கு அனுப்பக்கூடாது என்று இருக்க வேண்டிய காரணம் என்ன? ஏதோ ஒரு வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிகழ்ச்சியில் சம்பந்தப்பட்டிருக்கும் என்று அவர் ஐயப்படுகிறாரோ என்கிற சந்தேகம். இவங்களுக்கு மேலே இந்த தீர்ப்பில் கடைசியில் ஒரு வரி சொல்லியிருக்காங்க. அஜய் ரஸ்தோகி உட்பட 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு மற்ற செலவுகள் இது அத்தனையும் tamilnadu அரசே ஏற்றுக்கணும்னு சொல்லி, இந்த செலவு முழுவதும் tamilnadu அரசு தான் செய்யணும், உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கும் ஒரு தலைகுனிவு ஏற்பட்டிருக்கிறது, தரமான tamilnadu காவல்துறைக்கும் ஒரு தலைக்குனிவு ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற 41 பேர் மரணமடைந்த வழக்கில் tamilnadu அரசே முன்னால் சிபிஐ விசாரித்து உண்மையை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். எடுக்காத மிகப்பெரிய தவறு.
சரி, இப்போது இப்படி இருக்கிற supreme court இவ்வளோ சிவியராக வந்து ஒரு ஒரு இதை பாஸ் பண்ணுறாங்க. இதில் இருக்கிற செக்ரட்டரிஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இல்லை காவல்துறையில் இருக்கிற மூத்த அதிகாரிகளுக்கு அது தெரியாமல் போயிருக்குமா, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வரும், இது நம்மளுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும் அப்படின்ட்டு?
சார், தெரியாதெல்லாம் சொல்லவே முடியாது. இப்போ அந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இது நம்ம எல்லைக்கு ஏற்பட்டது, இதே கேஸ் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடக்குது, நாம் இதை எடுத்துக்கூடாதுன்னு நமக்கு தெரியாதல்ல. இது ஒரு வகையில் அரசாங்கத்துக்கு ஆதரவாக பண்ணணும்னு செஞ்சுருக்காங்க. அதே போல் காவல்துறை அதிகாரிகளும் அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. கவர்மெண்ட்டினுடைய எண்ணத்தை மீறி அவங்க செய்ய முடியாதுங்கிறது தெரியும், எல்லா போலீஸ் ஆஃபீஸருக்கும் தெரியும். ப்ராப்பர் இன்கொஸ்ட் பண்ணல, ப்ராப்பர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணல, 4 மணிக்குள்ளே சவங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறதுனா ஏதோ தப்பு நடக்குங்கிறது காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தானே உயர் காவல்துறை அதிகாரி கரூருக்கு வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரி கலெக்டர் கூப்பிட்டு வச்சு press meet பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அமுதா அம்மையார் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து press meet பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்போ ஏதோ உண்மையை மறைக்கிறதுக்காக செஞ்சுருக்காங்கன்னு தான் அர்த்தம். அதனால் அவங்களுக்கு தெரியும் இது மாதிரி பண்ணுறது தப்புங்கிறது தெரியும், வேறு வழி இல்லை.
அதே மாதிரி சார், இந்த 9 பேர் கொண்ட குழு மத்திய பாஜக, மத்திய தேசிய ஜனநாயக கூட்டணி மத்திய அரசு அனுப்பிச்சு கரூரில் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு. அவங்க வந்தப்போ சம்மந்தப்பட்ட எஸ்பியும் வரல, ஐஏஎஸ் அதிகாரியும் வரல. இதை வந்து தேஜஸ்வி சூர்யா ஒரு மோஷன் கூட மூவ் பண்ணார். ஸோ இது வந்து இதுவும் வந்து ஃபியூல் ஆடட் டு the ஃபயருங்கிற மாதிரி ஆகும்.
பாருங்க, இப்போ நான் வந்து ரெண்டு வீடு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசாரணைக்காகவோ அல்லது வந்து உண்மை கண்டறிய செல்லுகிற போது காவல்துறையுடைய சம்பந்தப்பட்ட அதிகாரி, வருவாய்த்துறையுடைய சம்பந்தப்பட்ட அதிகாரி நேரில் வந்து இருந்து விளக்கி சொல்ல வேண்டியது கடமை. எதை உண்மையை மறைக்கிறோங்கிற காரணத்தினால தான் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் கரூர் காவல்துறை கண்காணிப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினர் குழுவை சந்திக்க தவிர்த்திருக்கிறார்கள். அது தவறு. அதாவது வந்து அரசியல் கிடையாது, it's a constitutional பாடி. பல கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் வர்றாங்க, அவங்ககிட்ட உண்மையை சொல்கிறதுல இவங்களுக்கு என்ன இருக்குது? அதனால் அவங்க செஞ்ச தவறு கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும்.
கடைசியாக ஒரு முக்கியமான கேள்வி சார், நீங்கள் ஒரு வழக்கறிஞருங்களால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். திருமாவளவன் அவர்கள் இந்த supreme court லாயர் மேலே ஒரு லாயர் வந்து ஒரு செருப்பை வீசுகிறார். அதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறார் சென்னை ஹைகோர்ட்டில். அதை முடிச்சுட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து வெளியே வரப்போ ஒரு லாயர் மேலே அவர் வண்டி மோதிடுது. அது மோதினப்போ அவர் திருப்பி கேட்குறார். அவருக்கு ஆக்சுவலாக திருமாவளவன் காரணம் தெரியல அந்த முன்னாடி போனவருக்கு. அவர் எதை கேட்குறார், பின்னாடி வந்தவங்க அவருடைய அடிச்சிடறாங்க அவரை பிடிச்சி. பட் திருமாவளவன் அடிக்கவே இல்லை, அவர் வந்து 2 தட்டு தட்டணும்னு சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு வழக்கறிஞருக்கு ஏற்பட்டிருக்கிறது வந்து எந்த அளவுக்கு வழக்கறிஞர் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது.
சார், அந்த சம்பவம் யூடியூப்பில் நிறைய தெளிவாக வந்திருக்குது. ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருக்கிற தலைவர் திருமாவளவன், அவரும் ஒரு வழக்கறிஞர். அவர் வழக்கறிஞரை பதிவு செய்தன்று அவருக்கு வந்து திரு மூப்பனார் அவர்கள் தங்க வளையம் அணிவித்து பாராட்டி நீங்கள் வக்கீல் ஆகியிருக்கீங்கன்னு பாராட்டினார். நான் உடன் இருந்தவர். ஒரு வழக்கறிஞர்கள் முறையில் ஒரு கட்சி தலைவர் வேண்டாம். பார் கவுன்சில் முன்னால் ஒரு நபர் ஸ்கூட்டரை அவர் ஸ்கூட்டரில் மோதி இருந்து வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போக முயற்சி பண்ணார். இறங்கி போய் சாரி தம்பி போயிட்டு வாங்க, சாரி கூட சொல்ல வேண்டாம், பரவாயில்ல உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அல்லவா, மினிமம் கர்டசின்னு சொல்லுவோம் அல்லவா? இப்போ நானெல்லாம் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், என் கார் போகுது, என் கார் கைது போகுதுன்னா நான் உடனே இறங்கி நின்று அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஏதாவது காயமாயிருக்குதா, இது என்ன ஆயிருக்குது, ஏதாவது இருக்குதுன்னு கேட்டு அவருக்கு ஏதாவது உதவி செய்யணுமான்னு செஞ்சுட்டு போகிறது தான் நாகரிகம். அந்த மினிமம் கர்டசி திருமாவளவன் செய்யாத வருத்தத்திற்குரியது.
அதே மாதிரி சார், அவருடைய திருமாவளவன் கட்சியை சேர்ந்தவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறப்போ annamalai அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அதாவது நீ வந்துருவியா ஒருமையில் மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். annamalaiக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு என்ன சம்பந்தம்? annamalai அதை கண்டித்திருந்தார், அவ்வளோதான். ஏன் வந்து இதோட வெளிப்பாடு என்ன, அவங்களுடைய ஆக்சுவல் உண்மை முகம் வெளிவருகிறதா?
சார், இந்த நாட்டில் யார், தமிழ்நாட்டில் யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கறது குரல் கொடுக்கறது முதல்ல பாஜக. இன்னும் சொல்லப்போனால் கரூர் சம்பவமே இலங்கையிலேருந்து annamalai வந்து பேட்டி கொடுக்காம இருந்தால் இந்த வெளியே வந்திருக்காது. இந்த வழக்கறிஞர் சம்பவமே, இந்த வழக்கறிஞர் திருமாவளவன் சம்பவமே annamalai பேட்டி கொடுக்கல வெளியே வந்திருக்காது. உண்மையை வெளிக்கொண்டாந்துட்டாங்கிற கோபம் அவங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை.
அதில் முக்கியமான விஷயம் சார், அதாவது supreme court நீதிபதி ஒரு தலித் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் போராடுறார். அதை வீசினவரும் ஒரு தலித்து தான், அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அதே மாதிரி இவர் இடித்தவர் வந்து வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ இவர் யார், தலித்துக்கு எதிராக போராடுறாரா மற்ற சமுதாயத்துக்கு எதிராக போராடுகிறார்?
சார், அவரை பொறுத்தவரையிலும் சமுதாயத்துக்கு போராடுறார் அல்லது மற்ற சமுதாயத்துக்கு போராடுறாங்கிறத நான் சொல்ல விரும்பல. தன்னுடைய அரசியல் கட்சியை ஸ்தாபனம் செய்து கொள்ள வேண்டும், அதுக்காக தான் அவர் போராடுறார். அதனால வேற ஒன்றும் இல்லை. வந்து சென்னை உச்சநீதிமன்ற நீதிபதி நோக்கி செருப்பு வீசி யார் வீசியிருந்தாலும் அதை நான் தவறு வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா உச்சநீதிமன்றம் என்பது இந்தியாவின் முதல் கோயில். அந்த கோயிலில் இருக்க நீதிபதி மேலே செருப்பு வீசுறதுக்கு தெய்வத்து மேலே வீசின மாதிரி அதை வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனால் இங்கே வழக்கறிஞர் தாக்கப்பட்டது மிகுந்த வேதனைக்குரியது. நான் பார் கவுன்சிலுடைய ஆல் இண்டியா சேர்மனாக இருந்தவன் இந்த வழக்கறிஞருக்கு பாதிப்பு ஏற்பட்டு நினைச்சு உண்மையிலுமே மனவேதனை அடைகிறேன். இதில் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, கட்சி கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட தம்பி ராஜீவ்காந்தி என்ன ஜாதின்னு எங்களுக்கு யாருக்கும் தெரியாது, எந்த கட்சின்னு தெரியாது. பார்த்தா அவர் சங்கிங்கிறாங்க, பிஜேபிங்கிறாங்க. குழந்தைங்க கிட்ட பிஜேபி சேர்த்துருவாங்க போட்டிருக்கு எங்கள் வக்கீல் அணியில். அவர் இந்த அரசியல் கட்சி.